Dear friends, உங்கள் அனைவரும் இன்னொரு வீடியோ சந்திக்கல மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்றைக்கி சத்தியத்தை தியானிப்போம். ரட்சிக்கப்பட்டவர்கள் பாருங்கள், தேவன் நமக்கு ஒரு பவர் கொடுத்துருக்கிறார். என்ன பவர்னா, இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற ஒரு வல்லமையை கொடுத்துருக்கிறார். இயேசு நாமத்தையே கொடுத்துருக்கிறார். என் நாமத்தில் நீங்கள் ஜெபம் பண்ணி உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கி உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கிங்கன்னு ஒரு பவரை கொடுத்துருக்கிறார். கிறிஸ்துவர்களின் பவர் ஆஃப் அட்டார்னி, தமிழில் பாருங்கள், பவர் ஆஃப் அட்டார்னின்னு அதிகார பகிர்வு. தன்னோட அதிகாரத்தை ஷேர் பண்ணிக்கிறாராம். இயேசு நாமத்தை பயன்படுத்திக்கும், என் பேரை யூஸ் பண்ணிக்கோன்றார். இது மீட்பின் உரிமை பாருங்கள். தேவனுடைய பிள்ளைகளாய் அவருடைய குடும்பத்தாராய் பாருங்கள், நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு உரிமை. இந்த உரிமையை நம்ம பிள்ளைகளாக ஒரு எக்ஸசைஸ் பண்ண பாருங்கள். அது அவரோட நாமத்தை பயன்படுத்தணும். எப்பொழுதுமே அவர் நாமத்தை பயன்படுத்தணும் பாருங்கள். அவர் சொல்கிறார், 2-3 பேர் என் நாமத்திலே கூடும்போது நான் அங்கே இருக்கிறேன்றார். விசுவாசிக்கிறவர்களின் அடையாளங்களாவன என் நாமத்தினாலே அவர் பிசாசுகளை ஓட்டுவார்கள். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை உங்களுக்கு தருவேன். என் நாமத்தினாலே நீங்கள் பிதாவை எதை வேண்டிக் கொள்ளுகிறீர்களோ அவர் அதை உங்களுக்கு தருவார். என் நாமத்தினாலே நீங்கள் கேட்கும்போது உங்கள் சந்தோஷம் நிறைவாக இருக்கும்ன்றார். எத்தனை தடவை சொல்கிறார் பாருங்க, என் நாமத்தினாலே, என் நாமத்தினாலே கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கன்றார் பாருங்க. இதுதான் பவர் ஆஃப் அட்டார்னி. இந்த உலகத்தில் கூட பாருங்கள், பவர் ஆஃப் அட்டார்னி இருக்குது. ஒரு நபருக்கு பதிலாக நம்ம வேலை செய்யலாம். அந்த நபர் அந்த ஊரில் இல்லைன்னா பவர் கொடுத்து போயிடுவாங்க. இவருக்கு பதிலாக நீங்கள் வீடை வாங்கவோ விற்கவோ உங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லி பவர் கொடுத்து போயிடுவாங்க. ஆனால் அந்த பவரில் லிமிட் இருக்குது பாருங்கள். அந்த பர்சன் எப்போ வேணால் ரிவோக் பண்ணிடலாம். அந்த பவர் எப்போ வேணால் ரிவோக் பண்ணிடலாம். எனக்கு ஒன்று பிடிக்கல, உன் மேலே நம்பிக்கை இல்லைன்ட்டு அந்த பவரை ரிவோக் பண்ணிடலாம். இல்லைன்னா கொடுத்த நபர் மறுத்திட்டார்னா அந்த பவர் ஒன்றும் இல்லை பாருங்கள். இல்லை கொடுத்தவர் உயிரோடு இருந்து வாங்கினவர் செத்து போயிட்டார்னா அந்த பவருக்கு மரியாதை கிடையாது. இல்லைன்னா அந்த பவருக்கு ஒரு எண்டு டேட் இருக்குது, எக்ஸ்பைரி டேட் இருக்குது. ஆனால் தேவன் தர பவர் ஆஃப் அட்டார்னியில் பாருங்கள், எண்டு டேட்டே கிடையாது. இயேசு மரிக்க போகிறது கிடையாது. நித்திய நித்தியமாக உயிரோடு இருக்க போகிறார். மரணத்தை ஜெயித்து பாதாளத்தை ஜெயித்து வென்றவர் நித்திய நித்தியமாக உயிரோடு இருக்கிற தேவன். அவர் மரிக்க போகிறதில்ல. அவர் சொல்கிறார், என் பேரை நீ பயன்படுத்திக்கோ, என் பேரை கொடுத்து போகிற பிளாங்க் செக் மாதிரி கொடுத்து போகிற, நீ வச்சுக்கோ, அதை உன் வாழ்க்கையை மாற்றிக்கோன்னு கொண்டு போகிறார். ஒரு பணக்காரர் பாருங்கள், ஒரு ஏழையை பார்த்து உனக்கு நல்ல கோட்டு ஒன்று வாங்கிக்கப்பான்னு சொன்னாராம். நல்ல ஒரு கோட்டு வாங்கிக்க, இந்த பிளாங்க் செக்குன்னு சொல்லி கொடுத்து போனாராம். இந்த பிளாங்க் செக் வாங்கினவர் பாருங்கள், பல குழப்பம். கொடுத்தவர்கிட்ட அவ்வளோ பணம் இருக்குமோ இல்லையோ தெரியலையே, இல்லைன்னா நம்ம நிறைய பணம் போட்டாக்கா அவர் ஏதோ தப்பாக நினச்சி போகிறோம், அந்த பையன் பேராசை பிடிச்ச பையன் அப்படின்னு சொல்லி நம்மள ஏதோ தவறாக எடுத்துப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், அவர் ரொம்ப சீப்பான கோட்டு வாங்கி ரொம்ப சொற்ப அமௌண்ட்டு தான் எழுதியிருக்கிறார். $100 என்னமோ தான் எழுதியிருக்காரு. அந்த டாலருக்கு வந்து அமௌண்ட்டு தான் அந்த கோட்டு வாங்கியிருக்கிறார். அவருக்குள்ள பயம் இருந்தாலும் இவர் சொல்லியிருக்காரு, எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கப்பா, பிளாங்க் செக்கு நல்ல கோட்டு வாங்கிக்கன்றாரு. இருந்தாலும் இவருக்கு பயம் பாருங்க.
அவர்கிட்ட பணம் இருக்குமோ இருக்காதோ, இல்லை நம்மள ஏதோ தவறாக நினச்சிப்பாங்களோ ஒரு பயம். இந்த எண்ணம் பாருங்கள், விசுவாசிகள் நம்மக்கிட்ட கூட இருக்குது. இயேசு நாமத்தை எல்லாரும் கேட்டுக்கொள்ள முடியுமா? நம்ம தாழ்மைன்ற எண்ணத்தில் பாருங்கள், ரொம்ப தேவனை மட்டுப்படுத்திடுறோம். நிறைய காரியங்களை நம்மளே லிமிட் பண்ணிடுறோம். அவர் சொல்கிறார், எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வீர்கள், உங்கள் சந்தோஷம் நிறைவாக இருக்கும்படி நீங்கள் அதை பெற்றுக்கொள்வீர்கள். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்பீர்களோ அதை பெற்றுக்கொள்வீர்கள். இதை விட வேறு என்னங்க வேணும்? அவர் பிளாங்க் செக் மாதிரி கொடுக்குறாரு. என்ன வேணாலும் வாங்கிக்கப்பா, என் பேர் யூஸ் பண்ணி என்ன வேணாலும் என்ன வேணுமா தேவனுடைய சித்தத்தின்படி. நம்ம அவருக்குள்ளே இருக்கும்போது பாருங்கள், தேவனுக்கு பிரியமான காரியங்களை தான் கேட்போம். எதை வேண்டுமானாலும் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். சுகம் வேணுமா கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். விடுதலை வேணுமா கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். ரட்சிப்பு வேணுமா கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். சந்தோஷம் சமாதானம் வேணுமா கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். எதை வேண்டுமானாலும் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். இயேசு நாமத்தில் ஜெபிக்கும் போது பாருங்கள், பரலோகத்தில் ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷன். ஏன்னா அது இயேசுவே ஜெபிக்கிற மாதிரி. இயேசு ஜெபத்துக்கு சாட்சி நம்ம எல்லாருக்கும் தெரியும் பாருங்கள். அவர் லாசரு கல்லறைக்கு முன்னாடி நின்றுட்டு, பிதாவே நீர் என் ஜெபத்துக்கு எப்போது செவி கொடுக்கிறவராக இருக்கிறீரே, அதுக்காக ஸ்தோத்திரன்றார். அவர் ஜெபத்துக்கு 100க்கு 100% பதில் பாருங்கள். இயேசு நாமத்தில் பண்ணும்போது 100க்கு 100% எப்பவுமே நமக்கு பதில். இயேசு நாமத்தில் ஜெபம் பண்ணும்போது பாருங்கள், அதுக்கு அவரே பொறுப்பே இருக்கிறார். அவர் சொல்கிறார், என் நாமத்தினால கேளுங்கள், நான் அதை செய்வேன்றார். நான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கிறேன், என் பிதா அதுக்கு பொறுப்பேற்பார், அவர் அதை செய்வார். உங்களுக்கு சந்தோஷம் நிறைவாக இருக்க வேண்டும்படி அவர் செய்வார். நீங்கள் எதை கேட்டாலும் செய்கிறதுக்கு அவர் பொறுப்பு எடுத்துக்கிறார். இதை விட வேறு என்ன கான்ஃபிடென்ட் பாருங்க. இதுதான் ஜெபத்துக்கு கான்ஃபிடென்ட் பாருங்கள். இந்த தைரியத்தில் தான் போகணும். அவர் நாமத்தில் நம்ம எதை கேட்டாலும் பாருங்கள், நம்ம கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும். இதை விட வேறு என்னங்க கான்ஃபிடென்ட் வேணும் ஜெபத்தில்? அவர் சொல்கிற எதை வேணுமானாலும் கேட்டு பெற்றுக்கொள்ள, நான் உங்களுக்கு தரேன். கொடுக்கறதுல அவருக்கு தடை இல்லை பாருங்கள். கேட்குறதுல நமக்கு தான் தடை. இந்த கோர்ட்டு வாங்கினவர் அமௌண்ட்டு எது மாதிரி எவ்வளோ தயக்கப்பட்டாரோ அந்த மாதிரில பாருங்கள், நம்மளும் சில நேரத்தில் தயக்கப்படுறோம். தேவனை என்ன எதை தப்பாக நினச்சிப்பாரோ, என்ன எதை பேராசை பிடிச்சவன்னு நினச்சிப்பாரோ. தேவனெல்லாம் நம்ம ஓட்டாண்டி ஆக்க முடியாதுங்க. அவரெல்லாம் நம்ம பேங்க் கரப்ட் பண்ணவே முடியாது. பூமியும் அதன் நிறைவும் அவருடையது. இயேசு நாமத்தில் உங்கள் வாழ்க்கைக்கு வேண்டிய எல்லாவற்றையும் இயேசு நாமத்தில் விடுதலை இருக்குது, சுகம் இருக்குது, ரட்சிப்பு இருக்குது, நித்திய மகிழ்ச்சி இருக்குது, சந்தோஷம் சமாதானம் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சால் பாருங்கள், ஒரு கிறிஸ்துவன் தோல்வியில் வாழ முடியாது. பயத்திலையும் திகிலையும் டிப்ரெஷன்லையும் ஸ்ட்ரெஸ்லையும் வறுமையிலையும் வியாதியிலையும் இதெல்லாம் வாழ வேண்டிய அவசியமே இல்லை பாருங்கள். இயேசு நாமத்தை பயன்படுத்தி உங்கள் சூழ்நிலை மாற்றிக்கொள்ளுங்கன்றார். என் பேரை யூஸ் பண்ணிக்கோ, என்ன வேணுமோ எடுத்துக்கோ. பிசாசு ஓடணுமா இயேசு நாமம் இருக்குது. சூழ்நிலை மாறணுமா இயேசு நாமம் இருக்குது. குடும்பத்தில் சமாதானம் வேணுமா இயேசு நாமம் இருக்குது. பழைய ஏற்பாட்டில் பாருங்கள், அது அதுக்கு ஒரு நாமம் இருந்தது. ஆனால் புதிய உடன்படிக்கையில் பாருங்கள், எல்லாத்துக்கும் ஒரே நாமம், இயேசுவின் நாமம். ஒரு நாமம் எல்லா வேலையும் செய்யும். பழைய ஏற்பாட்டில் ஒரு நாமம் ஒரு வேலையை செய்தது. புதிய ஏற்பாட்டில் இயேசு என்கின்ற நாமம் எல்லா வேலையும் செய்யும். விடுதலை வேணுமா விடுதலை கொடுக்கும், சமாதானம் வேணுமா சமாதானம் கொடுக்கும், வெற்றி வேணுமா வெற்றியை கொடுக்கும், ரட்சிப்பு வேணுமா ரட்சிப்பை கொடுக்கும். இயேசு நாமத்தில் கேட்டு பெற்றுக்கொண்டு சந்தோஷம் நிறைவாக இருக்கும்படி நம்ம வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அவர் இயேசு நாமத்தை குறித்து நம்ம இன்னும் அதிகமாக தியானிப்போம். God bless you. Thank you.